இனிய மொழி, உலகத்தின் உயிர்மொழி, தரணி போற்று நம் தமிழ் மொழி. கடவுளே இறங்கி வந்து சங்கம் வளர்த்த என் தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்காலம் பேய்குளத்தில் எதிர் நீச்சல் போட்டி நீற்ற நான் பேசிட எழுந்திட பேதமை புரிந்து நடு அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என் போன்றோர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் பேச எடுத்துக் கொண்ட தலைப்பு நோய் வரும் முன் காப்போம், வெள்ளம் வருவதற்கு முன்பு அணை கட்ட வேண்டும் என்று ஒரு பழமொழி இருக்கின்றது. எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அதை எதிர்கொள்ள நம் உடம்பையும் மனதையும் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். மனிதன் வாழ்வில் அடுத்த நிமிடம் என்பது நிச்சயமில்லாத ஒன்று. பிரச்சனைகள் பல வடிவில் வந்தாலும் அதை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். வீரன் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல பாதிக்கப்பட்ட பின் புலம்பி என்ன பயன்? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை யாரும் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். ஆம், நானும் அப்படிதான். கொரோனா என்ற கொடிய தொற்றால் அகப்பட்டோம். ஊரடங்கு என்ற ஒன்றை கடைபிடித்தோம். ஊரடங்கு என்பது எதற்காக? நோய் வரும் முன் காப்பதற்காக. அறுசுவைகள் ஆறு என அனைவரும் அறிந்தது. இதில் கசப்பு, துவர்ப்பு என்ற இரு பூக்களை அதிகமாக எடுத்தால் உடல்நிலை பாதிப்பு என்ற பூவிலிருந்து தப்பலாம். மல ஜலங்களை அடக்கக்கூடாது. பசிக்காமல் எதையும் புசிக்க கூடாது. புசித்தவுடன் தூங்கக்கூடாது. காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இப்போன்ற எளிய வழிமுறைகளை பின்பற்றிதான் நம் முன்னோர்கள் நோயின்றி நூறு வயது வரை வாழ்ந்தார்கள். நாமும் பண்பேற்றி நாமும் நூறு வயது வரை நோயின்றி வாழலாம். அரிது அரிது மானுடராய் பிறத்தல் என்ற ஔவையின் வாக்குப்படி இந்த கடவுள் கொடுத்த இந்த ஆன்மீக உருவத்தை காப்பாற்றுவது நம் கடமையாகும். பொன் பொருள் மட்டும் ஒருவருக்கு ஆரோக்கியத்தை தந்து விடாது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பார்கள். ஒரு நோய் வந்த பிறகு போராடுவதை விட வரும் முன் காப்பதே சிறந்ததாகும். பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சு பழக்கிய பிதாவுக்கும், பேச்சு நாகரீகம் கற்றுக் கொடுத்த குருவிற்கும், இந்த பேச்சு போட்டி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தெய்வத்திற்கும் முதற்கண் நன்றிகள். பேந்திஸ்டாரன் சூத்திட்டி என்பார்கள். நீ நட்சத்திரத்துக்கு குறிவை, நீ மரத்தை சுட்டாலும் பரவாயில்லை, குறி வைப்பதே முக்கியம். நான் நட்சத்திரத்தை சுட முயற்சி செய்வேன், இல்லையெனில் பயிற்சி செய்வேன். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுருக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.